ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை 17வது பாசுரம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் நந்தகோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய். அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே உறங்காதெழுந்திராய். செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்று நந்தகோபன் வீட்டில் இருப்பவர்களை வரிசையாக அழைக்கிற பாசுரம். நந்தகோபன் வீட்டுக்கு வந்துவிட்டார்கள், கீழ்ப்பாசுரத்திலேயே பார்த்தோம். இப்போது அங்கே உறங்கக்கூடியவர்களை எழுப்புகிறார்கள். வாயில் காப்பவன் இவர்களை உள்ளே விட்டு விட்டான். வாயிலிலே நின்றவர்கள் அந்த வாசல் தாண்டி வீட்டுக்கு பக்கத்திலே வந்து விட்டார்கள். வீட்டிலே வந்து நின்று கொண்டு ஒவ்வொருவராக கூப்பிடுகிறார்கள். யாரை கூப்பிட வேண்டும் முதலில்? அந்த ஆயர்பாடிக்கே தலைவனாக இருப்பது நந்தகோபன் தானே. எனவே அந்த நந்தகோபனை கூப்பிடுகிறார்கள். எப்படி தெரியுமா? அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் நந்தகோபாலா, எங்களுக்கெல்லாம் உடை கொடுப்பவன் நீதான், எங்களுக்கெல்லாம் நீரும் சோறும் தருபவனும் நீதான். ஆயர்பாடிக்கு தலைவன் என்கிற முறையில் அந்த ஆயர்பாடியில் இருப்பவர்களுக்கு என்னென்ன தேவையோ அந்தந்த தேவைகளை பூர்த்தி செய்ய வேண்டிய ஒரு கடமை நந்தகோபனுக்கு உண்டு. எனவே அந்த நந்தகோபனிடத்தில் இதையெல்லாம் கொடுக்கிற எங்களுடைய நந்தகோபாலனே எழுந்திராய். எங்களுக்கு நீ உணவு கொடுத்து விட்டாய், உடை கொடுத்து விட்டாய், ஆனால் எங்களுடைய உணர்வுக்கு கண்ணன் தேவையாயிற்றே, அந்த கண்ணனை கொடுக்க வேண்டுமில்லையா நந்தகோபாலா எழுந்திராய் என்று கூப்பிட்டார்கள். நந்தகோபனை அழைத்தால் பக்கத்திலேயே நந்தகோபன் மனைவி திருவாட்டி யசோதை இருக்கிறாள். அந்த யசோதையை கூப்பிட்டார்கள். எப்படி கூப்பிட்டார்கள் பாருங்கள். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே. கொழுந்து என்பது செடியிலே இருக்கக்கூடிய துளிர், புத்தம் புதியதாக துளிர்த்து வருகிற அந்த இலையைத்தான் கொழுந்து என்பார்கள். இவர்கள் சிறுமிகள். உள்ளே இருக்கிற யசோதை கண்ணனுடைய தாய். அப்படியானால் அவளுடைய வயது கூடுதலாகத்தானே இருக்கும். அவளை பார்த்து கொழுந்து என்கிறார்களே, இவர்கள் கொழுந்துகளா அவள் கொழுந்தா? வேண்டுமென்றுதான் சொல்லுகிறார்கள். ஏதோ அவளை அப்படி சொன்னால், முகஸ்துதி செய்தால் அவள் உடனே மயங்கி போய்விடுவாள் என்பதற்காக சொல்கிறார்களா? இல்லை.
இவர்கள் அப்படி சொன்னால் மயங்கக்கூடியவள் யசோதையும் இல்லை, அப்படி சொல்லக்கூடிய பெண்கள் இவர்களும் இல்லை. எதற்காக இப்படி சொல்லுகிறார்கள்? உண்மையிலேயே யசோதை கொழுந்து போன்றவள். ஒரு செடி இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த செடியிலே கொழுந்து இருக்கும். அந்த செடிக்கு ஏதாவது குந்தகம் ஏற்பட்டால், ஒருவேளை தண்ணீர் குறைந்து போகிறது, வெப்பம் அதிகமாகி விடுகிறது, அல்லது ஏதோ ஒரு விதத்தில் அந்த செடிக்கு குறை ஏற்படுகிறது என்றால் முதலில் வாடுவது, அந்த குறையின் அடையாளத்தை முதலில் காட்டுவது அந்த கொழுந்துதான். எனவேதான் கொழுந்தாக இருக்க வேண்டும் என்பார்கள். இங்கே யசோதை எப்படி தெரியுமா? அந்த ஆயர்பாடியில் இருப்பவர்களுக்கு யாருக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன சிக்கல் வந்தாலும் அதற்காக மனம் கலங்கி உடனடியாக அதற்கு என்ன தீர்வோ அந்த தீர்வை தேடுபவள் யசோதை. அவள் கொழுந்தாக இருக்கிறாள். எங்கள் குலத்தில் யாருக்கு என்ன குறை வந்தாலும் நீதானே அதற்கு தீர்வு காண்பாய். அப்படி இருக்கும்போது நாங்கள் சிறுமிகள் குறையோடு வந்து நிற்கிறோம், உனக்கு தெரியாதா? நந்தகோபனுக்கு புரியவில்லை என்றால் போய்விட்டு போகிறது. என்ன இருந்தாலும் ஆண்மகன், வயதானவர், அவருக்கு நாங்கள் கண்ணனுக்காக ஏங்குவது புரியாமல் போகலாம். ஆனால் பெண் நீ அல்லவா? இந்த பெண் மனம் உனக்கு புரியாதா? நாங்கள் வந்து நிற்கிறோமே, எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் என்றார்கள். அந்த வார்த்தை மாற்றத்தை பார்க்க வேண்டும். நந்தகோபனை அழைத்த போது நந்தகோபா துயிலாது எழுந்திராய், இங்கே யசோதையே அறிவுராய். ஏன் நந்தகோபனுக்கு எழுந்திராய், இங்கே ஏன் அறிவுராய் என்றால் இவ்வளவுதான் விஷயம். நந்தகோபனை எழுப்புகிறோம், அவ்வளவுதான். ஆனால் யசோதை பிராட்டியே, உன்னுடைய உள்ளத்தை நாங்கள் தொட்டு பார்க்கிறோம். உன்னுடைய உள்ளத்து உணர்வுகள், நாங்கள் பெண்கள் சிறுமிகள் ஆதரவின்றி வந்திருக்கிறோம். உன்னுடைய கருணை எழ வேண்டும், அந்த கருணையை நீ தர வேண்டும். அதற்காகத்தான் அறிவுராய். அடுத்தது யாரை எழுப்பினார்கள்? கண்ணனையே கூப்பிட்டார்கள். அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர் கோமானே துயிலாது எழுந்திராய். ஏம்பா நாங்கள் வந்திருக்கிறோமே, உன்னுடைய காலை நீட்டி அவ்வளவு உயரத்திற்கு மண்ணை அளந்துவிட்டு விண்ணை அளந்தாயே, இங்கே ஒரு 10 அடி நடந்து வரக்கூடாதா எங்களுக்காக? உன்னால் அவ்வளவு உயரத்திற்கு உன்னுடைய காலை தூக்கி நடக்க முடிந்தது இல்லையா? எங்களுக்காக கொஞ்சம் நடந்து வரக்கூடாதா உம்பர் கோமானே? அம்பரம் ஊடு அறுத்து ஓங்கி உலகளந்தவன் திருவிக்கிரம அவதாரத்தை குறிப்பிடுகிறார். ஆண்டாள் நாச்சியாருக்கு வாமன அவதாரம், திருவிக்கிரம அவதாரத்தின் மீது பிரீத்தி அதிகம்.
மூன்றாவது பாசுரத்தில் ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று அந்த அவதாரத்தை குறிப்பிட்டவள் இனி வர இருக்கிற மேல் பாசுரம் ஒன்றில் அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றி என்று சொல்ல இருப்பவள் இந்த பாசுரத்தில் அந்த ஓங்கி உலகளந்த தன்மையை எவ்வளவு அழகாக எடுத்து காட்டுகிறாள். அம்பரம் என்கிற வார்த்தைக்கு ஆடை என்று பொருள். முதலில் அம்பரம் என்று சொன்னபோது அம்பரமே தண்ணீரே சோரே, அங்கே ஆடை. இங்கே அம்பரம் ஊடு அறுத்து என்கிற போது அது வானம். எப்படி இந்த பெயர் மாறியது? மாறெல்லாம் இல்லை. இந்த பூமிக்கு ஆடையாக இருப்பது ஆகாயம் என்பதனால் அதற்கு அம்பரம் என்று பெயர். அடுத்தது பலராமரை கூப்பிட்டார்கள். செம்பொற் கடலடி செல்வா பலதேவா, உன்னுடைய தம்பிக்குத்தான் வர வேண்டும் என்று தோன்றவில்லை, நீயாவது அழைத்து கொண்டு வா. அந்த வீடு பாருங்கள் எவ்வளவு அழகு. முதல் கட்டில் நந்தகோபன், இரண்டாவது கட்டில் யசோதை, மூன்றாவது கட்டில் கிருஷ்ணன், கடைசியில் பலதேவன். ஏன் தெரியுமா இப்படி ஒரு அமைப்பு? யாராவது கண்ணனுக்கு தீங்கு இழைத்து விட்டால், எத்தனை அரக்கர்கள் வந்தார்கள், கண்ணனுக்கு ஏதாவது தீங்கு வந்துவிட்டால் என்ன செய்வது? அதற்காக முன்கட்டில் நந்தகோபனும் யசோதையும் பாதுகாப்பாக இருக்கிறார்களாம். கடைசியில் பின்வாசல் வழியாக யாரும் வந்துவிடக்கூடாது என்பதற்காக அங்கே பலராமர். இப்படி இத்தனை பாதுகாப்புக்கு நடுவில் இருக்கிற அந்த கண்ணனை எங்களுக்காக வா, எழுந்து வா என்று அந்த பெண்கள் அழைக்கிறார்கள். அவர்களோடு சேர்ந்து நாமும் கண்ணனை அழைப்போம். கண்ணன் கண்டிப்பாக வருவான்.